கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். கர்த்தருக்கே காத்திரு. சங்கீதம் 27:14 விசுவாசிகளுக்கு மிகுந்த நம்பிக்கையையும் ஆறுதலையும் அளிக்கும் ஒரு அற்புதமான வாக்குறுதியாகும். இந்த வசனத்தின் ஆழமான பொருளை நாம் இவ்வாறு புரிந்து கொள்ளலாம். 1. கர்த்தருக்கு காத்திரு. Wait on the Lord. காத்திருப்பது என்பது சும்மா இருப்பதை அல்ல. அது கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைத்த, அவர் சரியான நேரத்தில் செயல்படுவார் என்று ஆவலோடு எதிர்பார்த்திருப்பதாகும். 2. திடமனதாயிரு. Be of good courage. சோதனைகள் வரும்போது மனம் சோர்ந்து போவது இயல்பு. ஆனால் இந்த வசனம் நம்மை திடமனதாயிருக்க சொல்கிறது. நம்முடைய பலத்தினால் அல்ல, நம்முடன் இருக்கும் கர்த்தருடைய வல்லமையை நினைத்து நாம் தைரியமாக இருக்கலாம். 3. அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். He shall strengthen your heart. நாம் கர்த்தருக்கு காத்திருக்கும்போது நம்முடைய பலவீனமான உள்ளத்தை அவர் திடப்படுத்துவார். கலக்கத்தையும் பயத்தையும் நீக்கி அசைக்க முடியாத அமைதியையும் மன உறுதியையும் அவர் நமக்கு தருவார். 4. கர்த்தருக்கே காத்திரு. Wait, I say, on the Lord. தாவீது இந்த வசனத்தின் இறுதியில் மீண்டும் கர்த்தருக்கே காத்திரு என்று வலியுறுத்துகிறார். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 11 இடங்களில் இது உள்ளது. ஒருமுறை காத்திருந்துவிட்டு சோர்ந்து போகாமல் தொடர்ந்து அவரே நம் ஒரே நம்பிக்கை என்பதை உறுதிப்படுத்த இது சொல்லப்பட்டுள்ளது. உங்களுக்கான ஒரு சிறிய ஊக்கம். நீங்கள் எதற்காவது கர்த்தரின் பதிலை எதிர்பார்த்து காத்திருந்தால் சோர்வடையாதீர்கள். உங்கள் ஜெபங்களை கேட்கிற தேவன் உங்கள் இருதயத்தை பலப்படுத்தி தம்முடைய ஏற்ற காலத்தில் உங்கள் காரியங்களை வாய்க்க செய்வார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.